மும்மொழி கொள்கையை பற்றி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ ஒரு சைடு பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கையே எங்கள் மக்களுக்கு போதும், மூன்றாவது மொழியை வந்து நாங்கள் திணிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஆர்குமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இருக்க ஆட்சி செய்கிற திமுக அரசும் ப்ளஸ் வந்து பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா ஆர்குமெண்ட் வச்சிட்ருக்காங்க. இதில் லைவாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி பேசும்போது அண்ணாமலை அண்ணா பேசும்போது சொல்லியிருந்தார், இப்போது நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரியும், தமிழ் இங்கிலீஷை தவிர எத்தனை பேர்த்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ எத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழே ஒழுங்காக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தார். ஆக்சுவலி இது வந்து மும்மொழி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் ஒன்று வர்றது தான். எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் அது என்ன வேணாலும் இருக்கலாம். தமிழ் தமிழை தமிழ் இங்கிலீஷை தவிர்த்து ஃப்ரெஞ்ச் இருக்குது, ஜாப்பனீஸ் இருக்குது, இன்னும் மலையாளம், இன்னும் உருது, கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி, ஸோ இது எல்லாமே இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து மும்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாருமே பேசு பொருளாக வந்து பார்த்திங்கன்னா அதை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எம்ஆர் வேணு சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோவை பார்த்துருவோம். அண்ணாமலை அண்ணா அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தார், உங்கள் அதாவது இப்போ ஆட்சி செய்கிற அரசாக இருக்கட்டும் இல்லை மற்ற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவங்கள பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். உங்களுடைய குழந்தைகள் எல்லாருமே எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பட் ஏன்னா அப்பர் அண்டு மிடிலுக்கு கீழே லோயர் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த லோயரும் மிடிலும் மோஸ்ட்டாக வந்து கவர்மெண்ட்டு சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா போய் ஆகணும். அவங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மொழி கம்பல்சரி கிடச்சிரும். ஒன்று தமிழ், இன்னொன்று ஆங்கிலம். ஃபஸ்ட்டெல்லாம் ஆங்கிலம் வழி கிடச்சிட்டு இருந்ததான்னு பார்த்தா அப்படி கிடையாது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக நிறையா சேஞ்ச் பண்ணி ஆங்கில வழியவே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இனி மும்மொழிக்கு அதாவது இன்னொரு சப்ஜெக்ட் ஆட் எக்ஸ்ட்ரா உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு மேபி டைம் ஆகலாம். எடுத்த உடனே இன்னொரு மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஏன்னா இப்போ தான் வந்து ஆங்கிலமே உள்ளே வந்திருக்கு. சொல்லப்போனால் இப்போனா எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷத்தில் தான் வந்து உள்ளே வந்திருக்கு. இப்போ தான் அதுக்கு தனியாக கிளாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. இனி எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொண்டு வரும்போது அதை கற்றுக்கிறது கற்றுக்கிட்டு வர்றதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிரும். மேபி இதை கொண்டு வந்தால் நாலஞ்சு வருஷம் ஆயிரும்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்கே நிலவிட்டுருக்கு. இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கைக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். இன்னும் மும்மொழி அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக போயிட்டுருக்கும். இப்போ அண்ணாமலை என்ன சொன்னது என்ன அப்படின்னா, மும்மொழி தேவை, நீங்கள் வந்து இருமொழியிலேயே இன்னும் இருக்கீங்க, எல்லா அட்வான்ஸ் டெக்னாலஜி மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு, ஆனால் நீங்கள் மட்டும் இன்னும் மாறாமையே இருக்கீங்க. மக்களோட இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், உங்களோட பேரன் எங்கே படிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை பார்த்து அண்ணாமலை அண்ணா வந்து கேட்டிருந்தார். அதாவது பேட்டியில் அதை சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு அதெல்லாம் வந்து அவர் ரிலேட்டபுளாக பேசும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய் படிச்சிருக்காரு, ஒரு ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மேபி எக்ஸ்ட்ரா நாலேஜஸ் அதிகமாகவே இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பெரிய நாலேஜ் இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் வெளியே போனால், இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வெளியே எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னா, இப்போது ஒரு எக்ஸ்ட்ரா சொல்கிற சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஹிந்தி அந்த லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. பட் ஹிந்தி தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா மோஸ்ட்டாக இங்கே எல்லாருமே தமிழ் தான் அதிகமாக பேசுகிறாங்க. ரிலேட்டபிள் இங்கே இருக்கிற சோர்சஸ் வந்து தமிழ் மூலியமாக தான் ரன் ஆகுதுன்னு சொல்லலாம். கட்டாயமாக ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எல்லோரும் தமிழ் தான் படிக்கிறாங்க. அந்த அஞ்சாவதுக்கு மேலே அஞ்சாவதுலேருந்து எட்டாவதுக்கு மேலே போகும்போது ஆங்கில வழி உள்ளே வந்துடும். ஸோ அதுக்கு மேலே ரிலேட்டபிள் அப்படியே மாற்றி மாற்றி வந்து ஆங்கிலம் உள்ளே வந்துட்டு தான் இருக்கும். இல்லை எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்கவுங்களோட விருப்பம். அதை வந்து யாரும் திணிக்கக்கூடாது. ஸோ இது வந்து என்னோடய கருத்து. இது நீ இது படித்தே ஆகணும், இதை நீ படிக்கக்கூடாது, இதை நீ தெரிஞ்சே ஆகணும், இதை நீ தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்கவுங்களோட ஓன் விருப்பம். அதை வந்து நீ தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ அவர் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. பட் இது இருந்ததுன்னா வெளியே போனீங்கன்னா வெளியே போகும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு நாலேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார். கொள்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொள்கை கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தில் மட்டும் இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா தேசியமாக அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அதை விமர்சனம் செஞ்சு பேசியிருந்தார். ஸோ அதுதான் இப்போ பேசு பொருளாக போயிட்டுருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் ஹிந்தியை உள்ளே கொண்டு வந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா, அதை ஆதரிப்பீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணால் தான் என்ன அப்படின்னு சொல்லி மக்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட எம்ஆர் வேணு பேஜை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you all.